அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பிறை டிவி நேயர்களே, இந்த வாராந்த மனாப் இஸ்லாம் நிகழ்ச்சியிலே இருநூற்றி ஐந்தாவது வாரத்தில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். முதலாவதாக மஸ்ஜித் ஹராம் மக்கா முக்கர்ரமாவுடைய குத்பா. அந்த குத்பா ஷேக் அப்துல் ரஹ்மான் அஸ்-சுதைஸ் ஹபில் இருந்தார்கள். இஸ்லாம் ஒரு சகோதர வாஞ்சை மிகு மார்க்கம், சகோதரத்துவத்தை பேணுகின்ற ஒரு மார்க்கம் என்ற தலைப்பிலே ஹம்து ஸலவா தக்வாவுடைய விஷயத்துக்கு பின்னால் நாம் உங்களுக்கு முன்னால் வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கு அதேபோல் உங்களுக்கும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுமாறு உபதேசம் செய்தோம் என்ற சூர நிசா நூற்றி முப்பத்தி ஓராவது வசனத்தை ஓதி, பொதுவாக தக்வாவை தன்னுடைய வாழ்க்கையை கட்டுச்சாதனம் அமைத்துக் கொண்டவருக்கு எதிர்கால வாழ்க்கை மறுமைக்காக வேண்டி அவர் அவருக்கு நன்மாராயம் உண்டாகட்டும், அதில் அவர் மறுமைக்கான சேமிப்பாகவும் அதிலே அவர் அடைகின்ற நிறைவான பங்காகவும் அதை அமைத்துக் கொள்வார் என்ற கவிதையை படித்துவிட்டு, மோமிங்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாம் மார்க்கத்தை தந்த அந்த இஸ்லாம் மார்க்கம் நமக்கு சகோதர வாஞ்சியையும் ஒருவருக்கு ஒரு பரஸ்பரம் அன்பு காட்டுவதையும் அடிப்படையாக கொண்டு அமைந்திருக்கிறது. கருணையாக நடந்து கொள்வது, அதே போன்று வாழ்க்கையுடைய எல்லா கட்டங்களிலும் சிரமங்கள், எல்லா நெருக்கடிகளிலும் சகோதரத்துவத்தை பேணிக்கொள்ள வேண்டும். எந்த பிரச்சனை, எந்த வழக்கு வம்பு பிரச்சனைகள், சிரமங்கள், நெருக்கடிகள், மாற்றங்கள் இருந்தாலும் சகோதர வாஞ்சையை பேணுவதை இஸ்லாம் ஒரு அடிப்படை அம்சமாக கொண்டிருக்கிறது. அதே நேரம் குறிப்பாக வாழ்க்கை சிரமங்கள், நெருக்கடிகள், அதே போன்று என்ன லௌகீக பகுதியிலே நெருக்கடிகள் ஏற்படுகின்ற காலத்திலே, அதே நேரம் சுயநலங்களும் நப்பாசைகள் நிறைந்த இந்த காலத்திலே, தான் தனக்கென்ற குறுகிய மனப்பான்மையோடு வாழ்கின்ற இந்த காலத்திலே குறிப்பாக சகோதரத்துவம் மிக அவசியப்படுகிறது. ஏன்னா ஒரு மனிதன் பொதுவாக மனித இனம், மனிதனே அடிப்படையிலே அவர் ஒரு சி ஒரு சிவில் சமூகத்தோடு சேர்ந்து போகின்ற ஒரு சுபாவத்திலே படைக்கப்பட்டிருக்கிறான். இயல்பாக நல்ல சுபாவம் உள்ளவனாக எப்பொழுதுமே உயர்ந்த பண்பாடுகள் அவனிலே தென்படுகின்றன. அவன் எப்பொழுதுமே வாழ்க்கையுடைய மனித வாழ்க்கைக்கு அவசியமான விடயங்களை அவன் கடைபிடிப்பதிலே மிக பொறுப்பு வாய்ந்தவனாக செயல்படுகிறான். எனவே இது சமூக தொடர்பு என்பது, சமூக தொடர்பாடல் என்பது ஒரு மனிதனுடைய இயல்பாகவே உள்ள ஒரு பண்பாடு. எனவே சகோதரத்துவத்தை இஸ்லாம் எந்த கட்டத்திலும் விட்டுக் கொடுக்காமல் வலியுறுத்தி வருகிறது. மனிதன் ஒருவருக்கு ஒரு ஐக்கியத்துடன், ஒற்றுமையுடன், இணைப்புடன், ஒருவருக்கு ஒரு காப்புறுதி வழங்கக்கூடிய, உதவி செய்யக்கூடிய அமைப்பிலே வா வாழ வேண்டும். எப்பொழுதுமே சகோதர வாஞ்சையை பேணுகின்ற பொழுது நற்குணங்களை, நன்னடத்தைகளை, மன தூய்மைகளை, ஆத்மீக வளங்களை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அப்படியான தொடர்புகளை சீராக்குவது, அப்படியான குணங்கள் சீரமைகின்ற பொழுது எப்பொழுதுமே உயர்ந்த நல்ல எண்ணம் உள்ளவராக, நல்ல உணர்வு, நல்லுணர்வு உள்ளவராக, உயர்ந்த ஒரு உணர்வுபூர்வமான முறையிலே மக்கள் நல்ல நடந்து கொள்ளக்கூடியவனாக மாறுகிறான். எப்பொழுதுமே ஒருவருக்கொருவர் ஒருவருக்கு ஒரு மதிப்பு மரியாதை கொடுத்து நடக்கக்கூடிய ஒரு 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 நேர்மறையான நேர்மறையான பாசிட்டிவான அமைப்பில் மக்களோடு தொடர்புடக்கூடிய யதார்த்தத்தை மிகவும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் அந்த பண்பாடுகள் நமக்கு வித்திடும். எனவே ஒருவருக்கு ஒருவர் ஐக்கியத்தோடு மொத்தமே கை கொடுக்கக்கூடிய, பிறருடைய கஷ்டங்களை உதவி செய்யக்கூடிய அமைப்பிலே சமூ சமூக ஒரு ஒருங்கிணைப்பு ஏற்படுவதற்கு இந்த பண்பாடுகள் மிக முக்கியமாக இருக்கின்றன. அது எந்த கஷ்டங்கள் எந்த சிரமங்களாக இருந்தாலும் அது மனப்பூர்வமாக உள்ளத்தால் பிறரை கவனிக்கின்ற, பிறருக்கு உதவி செய்கின்ற, பிறரை பராமரிக்கின்ற தன்மை உண்டாகும். எனவே ஈமானிய சமூகமே இந்த காலம் ஒரு மனிதன் இந்த காலங்கள் எப்படி என்றால் ஒரு மனிதன் எப்பொழுதுமே அடிப்படை சடவாதம், அதே போன்று லௌகீக அமைப்பில் நெருக்கடியிலே நெருக்கடி பக்கம் சென்ற ஒரு காலமாக இருக்கிறது. உலகத்திலே இப்படியான நெருக்கடிகள், சிரமங்கள், வாழ்க்கை சிரமங்கள் வருகின்ற பொழுது நான், எனக்கு, என்னுடைய குடும்பம் என்று சுயநலமாக சிந்திக்கின்ற இந்த காலகட்டத்திலே பரஸ்பரம் அன்பு, ஐக்கியம், கருணை காட்டுவது, பிறருக்கு ஒத்தாசை புரிவது, கை கொடுப்பது, பிறரை ஆறுதல் படுத்துகின்ற விடயங்கள் எல்லாம் மிக அரிதாக நடக்கின்ற ஒரு காலம். எனவே இப்படியான கட்டத்திலே தன்னுடைய பாதுகாப்பு, நிம்மதியற்ற தன்மையெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு காலத்திலே, வாழ்க்கையுடைய அர்த்தம் புரியாத ஒரு காலம், எப்பொழுதுமே தன்னை காப்பாற்றுகின்ற நல்லுபகாரம் என்ற அந்த வட்டத்திலிருந்து மனிதன் வெளியாகின்ற இந்த காலத்திலே எப்பொழுதும் இந்த காலத்திலே மக்களுடைய நிலைமை எப்படி என்றால், மக்களோடு சேர்ந்து ஒன்றரை கலந்து ஒற்றுமையாக இணைந்து ஐக்கியத்தோடு வாழ்வது ஒரு மனிதனுக்கு அவருடைய மக்களை சூழ்ந்துள்ள அந்த சூழல், அவருடைய தவறுகளை தவறுகளுக்கு முகம் கொடுக்க வைக்கின்ற காலம், அவருடைய மடத்தனத்துக்கு ஆளாகின்ற காலம், அதை மௌட்டிகமாக நடக்கின்ற நடைமுறைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய கட்டம். மக்களோடு சேர்ந்து கலந்து வாழ்கின்ற பொழுது மக்களுடைய தவறுகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய, முகம் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் என்றெல்லாம் சிந்திக்கின்ற இந்த காலத்தில் தான் எப்பொழுதுமே சமூக ஒற்றுமையை பேண வேண்டும், சமூகத்துடைய ஐக்கியத்தை பேண வேண்டும் என்பதற்காக வேண்டி மிக முக்கியத்துவம் கொடுப்பது நம்முடைய அவசியமாக இருக்கிறது. எனவே வெறும் பதாதைகளை ஏந்துவதல்ல, அதற்கான வசனங்களை எழுதி பதாதைகளை ஏந்தி அதை காட்சிப்படுத்துவதன் மூலம் இந்த ஒற்றுமை ஏற்படுத்த முடியாது, சிரமங்களை அகற்ற முடியாது, கஷ்டங்களை போக்க முடியாது. எப்பொழுதுமே ஒரு உம்மத் ஒரு உம்மத் எந்த உம்மத்தும் எந்த கஷ்டமான கைவிடப்பட்ட உம்மத்துக்கும் அது எந்த உதவியும் செய்யாது. எந்த கிளையாருக்கும் எந்த வெறும் பதாதைகளும் பெனர்களும் இலச்சனைகளும், இலச்சனைன்னு சொல்லுவோமே, லோகோக்களை ஒவ்வொரு வசனங்களை எழுதி சகோதர வாஞ்சையுடைய வசனங்களை எழுதி காட்சிப்படுத்துவது, விளம்பரப்படுத்துவது, அதை அங்கும் இங்கும் தொங்க விடுவதனால் சகோதர வாஞ்சையோ ஒற்றுமையோ சமூக ஒருங்கிணைப்போ ஏற்படாது. எனவே அது செயல் வடிவம் கொடுக்காத வரைக்கும், ப்ராக்டிக்கலாக அதை செயல்படுத்தாத வரைக்கும் சமூகத்தில் ஒற்றுமை ஏற்படாது, ஒருவருக்கு ஒரு உதவி செய்யக்கூடிய நிலைமை ஏற்படாது. ஒருவருக்கு ஒரு கருணைகளை, பாசங்களை, மரியாதைகளை, மாண்புகளை பரிமாறிக்கொள்ள வேண்டும். இதன் சமூக ஒற்றுமை வெற்றிகரமான ஒரு சமூக சமூக ஒருங்கிணைப்புக்கான அஸ்திவாரம். எனவே இப்படியான ஒவ்வொரு தனிமனித கௌரவங்கள், அவரை அவருக்கு உரிமை கொடுப்பது, அவரை மதிப்பது, அவருடைய கருத்துக்களுக்கு சுதந்திரம் கொடுப்பது, கருத்துக்களை மதிப்பது, பிறருடைய நிலைமைகளையும் புரிந்து நடப்பது, பிறருடைய நிலைமைகளையும் அனுசரித்து நடப்பது என்பது செயல் வடிவம் கொடுக்கின்ற பொழுதுதான் நடைபெறுமே தவிர வெறும் பதாதைகள் மூலமாக நடைபெற முடியாது, விளம்பரங்கள் மூலமாக நடைபெற முடியாது, இலட்சணைகள் மூலமாக நடைபெற முடியாது. எனவே இப்படியான விடயங்களை உறுதிப்படுத்துகின்ற, நமக்கு பரம் சாட்டுகின்ற பரிசாட்டுகின்ற ஒரு ஆயத்து தான் மோமின்கள் என்றாலே தங்களுக்குள்ளே சகோதர வாஞ்சியோடு நடக்கக்கூடியவர்கள். இன்னமல் முஃமினூன இஹ்வா, ஹுஜராத் பத்தாவது வசனம் நமக்கு அதை படம் பிடித்து காட்டுகிறது. நமக்கு வாழ்க்கைக்கு ஒரு முன்னுதாரணமாக அஸ்திவாரமாக அந்த ஆயத்து அமைகிறது. எனவே பொதுவாக புத்திக்கு இப்படி ஒரு விடயம், அதாவது போதுமென்ற திருப்திகரமான முறையிலே வாழ பழகிக் கொள்வது, அதை நிலைமைகளை பொருந்தி கொண்டு அதை ஜீரணித்துக் கொள்வது, அதே நேரம் கருத்து சுதந்திரங்களை மக்களுக்கு வழங்குவது, இப்படியான விடயங்கள் எல்லாம் பொதுவாக இந்த இப்படி ஒரு விடயம் இருக்கும் என்று ஒரு புத்தி நிதானமாக சிந்தித்து அதை ஏற்றுக்கொண்டாலும் எப்பொழுதுமே அது தான் தன்னோடு தன்னுடைய வேலை தன்னுடைய நிலைமையிலிருந்து கொண்டு அப்படி வாழுகின்ற அந்த கட்டத்தை விட்டு தாண்டி மோதல்கள், சச்சரவுகள், வாக்குவாதங்கள், பிரச்சனைகளின் பக்கம் விட்டு செல்கின்றன. நம்முடைய புத்தி ஏற்றுக்கொண்டாலும் இப்படியான கருத்துக்கு பரிமாறல்கள், சுதந்திரமாக ஒருவருக்கொருவர் நம்முடைய விடயங்களை பேசிக்கொள்ள வேண்டும், இப்படியான விடயங்களை நாம் நம்முடைய ஒரு மன திருப்தியோடு நிறைவு மன நிறைவு கண்டு வாழ வேண்டும் என்ற ஒரு அமைப்பில் சிந்தித்தாலும் கூட அதுக்கு நாம் வாழ்க்கை செயல்முறையில் இடம் கொடுக்காத ஒரு கட்டமாக நம்முடைய இந்த காலம் இருக்கிறது. எப்பொழுதுமே பயங்கரமான வரலாற்று பின்னணி கொண்டதாக சமூகம் மாறிக்கொண்டு போகிறது. எப்பொழுதுமே வரலாற்று பாதையில் மிக கடினமான கட்டத்தை தாண்டி செல்கிறது. எனவே இந்த ஒற்றுமை அவசியம். கருத்து பரிமாற்றங்கள் ஒழுக்கமாக, அழகாக, நளினமாக நடக்க வேண்டும். சுதந்திரமாக பேசிக்கொள்ள வேண்டும். பிரச்சனைகள், பிணக்குகள், பிரிவினைகள் ஏற்படக்கூடாது. ஒற்றுமை, ஒருவருக்கொருவர் பக்கபலமாக இருக்க வேண்டும். ஒற்றுமையை கடைபிடிக்க வேண்டும். சில குற்றங்களை, தவறுகளை எல்லா சின்ன சின்ன விடயங்களும் தூக்கி பிடிக்கக்கூடாது. வெட்டு கண்டும் காணாது போன்ற சில விடயங்களை மனிதர்களை மன்னிக்க வேண்டும். பொறுமை காக்க வேண்டும். நல்லெண்ணம் வைக்க வேண்டும். ஏதாவது யாராவது குற்றங்கள் செய்தால் அவர்களுக்கு ஏதோ ஒரு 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 காரணம் இருக்கும், தங்கடம் இருக்கும் என்று மனதால் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஒரு சொல்ல முன்னால் ஒரு <clears throat> மேதை மூலம் சொல்லப்பட்ட ஒரு கருத்தை சொல்வார்கள். புத்திசாலித்தனத்துடைய புத்திசாலித்தனம் பகுத்தறிவை பத்தாக பிரித்தால் அதில் ஒன்பது வீதம் அதாவது நாம் வீதாசாரப்படி பார்த்தா தொண்ணூறு வீதம், ஒரு பகுதி தான், பத்து வீதம் தான் அதுக்கு அங்கே மற்ற விடயங்கள். அது சில விடயங்களை கண்ணு காணாதது போன்று விட்டு கொடுத்து மறந்து மன்னித்து நடப்பதில் தான் இருக்கிறது. அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், முஃமின் ஒரு பிறருடைய குற்றங்களுக்கு நியாயம் தேடுவார். இவர் இப்படி இதனால் தான் செய்திருப்பார், இதனால் தான் செய்திருப்பார், இதனால் தான் இப்படி பேசியிருப்பார் என்று நியாயம் கற்பிப்பார். ஒரு முனாஃபிக் தான் எப்பொழுதுமே சிறிய சிறிய தவறுகளை எல்லாம் தேடிக்கொண்டிருப்பான், துருவி கொண்டிருப்பான். எங்கு ஒருவர் பிழை விடுகிறார், எங்கு சருகுகிறார் என்று ஒரு முனாஃபிக் தான் என்ன செய்வான், பிறரை குறையோ குறை கண்ணோடு நோட்டமிட்டுக் கொண்டிருப்பான். மூமின் எப்பொழுதுமே செய்கின்ற தவறுகள், சிறிய சிறிய தவறுகளை கூட மக்களுடைய மன்னித்து கணக்கிட விடுவார். எனவே பரக்கத்தானவர்களே, எப்பொழுதுமே உடன்பாடுடன் நேர்மறையாக மக்கள் நடந்து கொள்ளக்கூடிய மக்களே, எப்படியாவது ஒரு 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 தங்கடம் தெரிவிக்கக்கூடிய ஒரு மனிதனாக அவரை நாங்கள் தண்டிக்க வலிமை இருந்தும் சக்தி இருந்தும் அவரை மன்னிக்கக்கூடியவராக இருந்தால் எப்படி அழகான ஒரு பண்பாக இருக்கும். இந்த குர்ஆன் வசனம் ஆயத்தை சொல்கிறது, ஆல இம்ரான் பதினாலு நூற்றி பதினாலு வசனம், அவர்கள் கோபங்களை சப்பி மென்று விளங்கிக் கொள்வார்கள், சகித்துக் கொள்வார்கள், மக்களை மன்னிப்பார்கள். அவர்கள் எப்படிப்பட்ட நல்லவர்கள் அல்லாஹ் நேசிக்கிறான். அதே போன்று அல்லாஹ் சூரா நூறில் சொல்கிறான், ஜல ஜலாலு, அவர்கள் மன்னிக்கட்டும், மன்னிக்க மன்னித்து மறந்து விடட்டும், மன்னித்து அதை அப்படியே விட்டு விடட்டும். நீங்கள் அல்லாஹ் உங்களுக்கு மன்னிக்க வேண்டும் என்று விரும்புவதில்லை, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை விரும்புவதில்லையா? அதே போன்று ஆறாம் தொண்ணூற்றி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது வசனம், மன்னிப்பை கடை கையாளுங்கள், மன்னிப்பை கடைபிடியுங்கள், நல்லதை ஏவுங்கள், மடையர்களை மட்டும் புறக்கணித்து நடங்கள். அவருடைய விவாதங்களுக்கு சண்டைகளுக்கு சச்சரவுகளுக்கும் போக வேண்டாம். மடையர்களை மௌட்டிகவாதிகளை கணக்கெடுக்காமல் விட்டுவிடுங்கள் சொல்லிவிட்டு இப்படியான அழகான அன்பு, கருணை, பாசம், ஒற்றுமை இந்த குர்ஆன் வசனம் நமக்கு வசனங்கள் நம்முடைய மனதிலே பதிக்கின்றன. எனவே பழிப்பது, ஏசுவது, கண்டிப்பது, எப்பொழுதுமே முறைப்பாடு, குறை சொல்வது, இப்படியான விடயங்கள் எப்பொழுதுமே நம்முடைய சகோதர ஒற்றுமையை, சகோதர வாஞ்சியை சீர்கெடுக்கும். எந்த விதமான தங்கு தடைகளும் இல்லாமல் அது நேரடியாகத்தான் நமக்கு சகோதர வாஞ்சிக்கு தடையாக அமையும். எப்பொழுதுமே அது அன்பு, பாசம், கருணை நிலைத்திருப்பதற்கு காரணமாக அமையாது என்று சொல்லிவிட்டு ஒரு கவிதை படிக்கிறார்கள். எப்பொழுதும் தாராள மனசோடு மன்னிப்பு மனப்பான்மையுள்ளவராக வாழுங்கள். உங்களுடைய உரிமைகளை பிறரிடமிருந்து முழுமையாக அடைய முயற்சிக்க வேண்டாம். எல்லோரும் உங்களுடைய உரிமைகளை நூற்றுக்கு நூறு நிறைவேற்றுவதை எதிர்பார்க்க வேண்டாம். சில விடயங்களை விட்டுக் கொடுங்கள். எப்பொழுதுமே ஒரு சங்கையான மனிதர் தன்னுடைய முழு உரிமைகளையும் பிறரிடமிருந்து அடைய முயற்சிக்க மாட்டார். எனவே நல்ல நல்ல முறையில் பிறர் நடந்து கொள்ளுங்கள். யாராவது அத்துமீறி அநியாயம் செய்து நடந்தாலும் மன்னித்து விடுங்கள். நீங்கள் தவறு செய்கின்றவர்களை தடுங்கள், தவறான வழியில் அல்ல, அழகான வழியில். தடு தவறுகளை, பாவங்களை, தவறுகளை, குற்றங்களை அழகிய வழிமுறைகளை கையாண்டு தருங்கள். நல்ல நளினமான பேச்சுகள் மூலம், ஹிக்மத்துகள் மூலம், நல்ல நடைமுறைகள் மூலம். இஸ்லாமிய சமூகமே பொதுவாக சமூக ஒற்றுமை என்பது ஒரு தனித்துவமான, உண்மையா, உறுதியான ஒரு விடயமாக இருக்க வேண்டும். அது சில சமூக ஒற்றுமையை சீரமைப்பதற்கு நெறிப்படுத்துவதற்கு தேவைப்படுகிறது. அதே போல் நல்ல பண்புகளை உள்ளடக்குவதன் மூலம், உயர்ந்த இஸ்லாமிய விழுமியங்களை உள்ளடக்குவதன் மூலம் தான் சகோதர வாஞ்சை நிறைவு பெறும், அது நிலை பெறும். மனித நேய பண்பாடுகள் அங்கே நிறைந்து காணப்படுகின்ற பொழுது, பிறருடைய தேவைகளை கஷ்டங்களை நிவர்த்தி செய்கின்ற பொழுது, கஷ்டப்படக்கூடியவர்கள், மன வருத்தத்தில் உள்ளவர்கள், மனமுடைந்தவர்களுக்கு நாங்கள் நிவாரணம் வழங்குகின்ற பொழுது, அவருடைய குறைகளை நிவர்த்தி செய்கின்ற பொழுது, தேவைகளை நிறைவேற்றுகின்ற பொழுது, உணர்வுகளை மதிக்கின்ற பொழுது, நாவுகளை பேணி பாதுகாத்து கவனமாக பேசுவதன் மூலம், உள்ளம் தூய்மையின் மூலம், இப்படியான விடயங்கள் மூலம் தான் சகோதர வாஞ்சை நிலை பெறும், உறுதி பெறும், ஸ்திரமாகும். எனவே இஸ்லாம் இப்படியான ஒற்றுமையை கையாளத்தான் வந்திருக்கிறது. அது விசேஷமான ஒரு அடையாளமாக இஸ்லாம் தன்னுடைய சிரேஷ்ட அம்சமாக கொண்டிருப்பது சமூக ஒற்றுமை. தனி மனிதன் சமூகம் ஒற்றுமை ஒற்றுமையாக இருக்க வேண்டும், தனி மனித மனித நேயமுள்ளவனாக இருக்க வேண்டும். எனவே இப்படியான விடயங்கள் அனைத்தும் இருக்கின்ற பொழுது சமூக ஒற்றுமை சீர்பெறும், நிலையாக உன்னதமான ஒரு கட்டத்துக்கு வரும். எனவே அது நம்முடைய அக்கீதாவுக்கும் தூய்மையான கொள்கைக்கும் தோதுவானதாக பொருத்தமானதாக அமையும். எனவே இப்படியான இஸ்லாமிய ஒற்றுமையிலே சிரேஷ்டமாக விளங்கக்கூடிய ஒன்றுதான் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம். தனிநபர் நடத்தை, சீரான பண்பாடு, நல்லொழுக்கத்தை மிகவும் உன்னிப்பாக கவனிக்கிறது, நெறிப்படுத்துகிறது. மனித சமூக தொடர் தொடர்பாடுகள், சமூக எல்லா விதமான சமூகத்தோடு சம்பந்தப்பட்ட பொதுப்படை விடயங்களை சீரமைப்பதற்கும் அதை நல்முறை நெறிமுறைப்படுத்துவதற்கும் இஸ்லாம் மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கிறது கொடுத்திருக்கிறது இஸ்லாமிய விழுமியங்களை உயர்த்துவதற்கு. எனவே அப்படியான விடயங்களை சொல்லிக்கொண்டு வருகின்ற பொழுது இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் ஒரு கருத்தை சொல்கிறார்கள். ஒரு மனிதனுடைய நல்லொழுக்கம் என்பது, மனிதநேய மனித பண்பாடு என்பது அவனுடைய மகிழ்ச்சி, நட்பாக்கியத்தின், அவனுடைய வெற்றியின் முகவரி, அடிப்படை. அவனுடைய ஒழுக்க குறைபாடு அவனுடைய துர்ப்பாக்கியத்துக்கும் அவனுடைய அழிவுக்கும் அடிப்படை, ஒரு முகவரியாக இருக்கும். எனவே ஒரு துனியா இம்மை மறுமையுடைய நலவுகள் பெற்றுக்கொள்வதாக இருந்தால் நல்லொழுக்கத்தின் மூலம் தான் பெற்றுக்கொள்ளப்படும். அதே நேரம் இம்மை மறுமையில் நலவுகள் நமக்கு கிடைக்காமல் துர்ப்பாக்கியசாலிகளாக நாம் மாறுவதெல்லாம் ஒழுக்க குறைபாடு, ஒழுக்க சீர்கேடுதான் என்று சொல்லிவிட்டு மேலும் ஹத்தீப் அவர்கள் ஹுத்பா தொடர்கிறார்கள். இன்று நாங்கள் பார்க்கிறோம் சமூக வலைத்தளங்களிலே ஆச்சரியமான அதிசயிக்கத்தக்க விடயங்களை, சம சமூக ஒற்றுமையை கெடுக்கக்கூடிய விடயங்கள், பாச கயிறை துண்டிக்கக்கூடிய விடயங்களை, சமூகத்துடைய கருணையை இல்லாமலாகக்கூடிய விடயங்களை, குறை சொல்வது, மக்களுடைய மார்க்கத்திலே, மானத்திலே, புத்திகளிலே, அபிப்பிராயங்களிலே, சொத்துக்களிலே, பொருளாதார எல்லா ரீதியிலும் மக்களை குறை சொல்லுகின்ற ஒரு நெகட்டிவான எதிர்மறையான ஒரு விடயங்கள் தான் சோசியல் மீடியாக்களிலே, சமூக வலைத்தளங்களிலே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது சமூகத்துக்கு சீர்கேடு, ஒரு அழிவு, அது சமகால ஒரு ஃபித்னாவுக்கு காரணமான அடிப்படையான ஊ நம்மை கெடுக்கின்ற ஃபித்னாக்களிலே சேரும். அப்படியான இட்டுக்கட்டுகள், பொய்கள், மக்களை பற்றிய வதந்திகள், இப்படியான விடயங்கள் பரப்பி மக்களுக்கு மத்தியிலே வெறுப்பையும் காழ்ப்புணர்ச்சிகளையும் சமூக வேற்றுமைகளையும் உண்டு பண்ணுகின்ற விடயங்களை நாம் மிக கவனமாக சோசியல் மீடியாக்களை நாங்கள் கையாள வேண்டும். அதிலே கவனமாக இருக்க வேண்டும். அதிலே அகப்பட்டுக் கொள்ளாமல் நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். முஸ்லிம்களை பொதுவாக இந்த சிரமங்கள், சோ சோதனைகள், நெருக்கடிகள், வாழ் வாழ்வாதார பிரச்சனைகள் எல்லாம் வருகின்ற பொழுது இஸ்லாம் அந்த நிலைமையில் தான் வந்தது. பாசத்தையும் கருணையையும் பரஸ்பரம் அன்பையும் கொண்டு வந்தது. அதை மிக முக்கியத்துவம் கொடுத்து கண்காணிக்கக்கூடியதாக வந்திருக்கிறது. எப்பொழுதுமே சிறந்த நல்ல செயற்பாடுகள், நற்கர்மங்கள், நற்சேவைகள் செய்யக்கூடியவர்களை பாராட்டி பேசி தூண்டி இருக்கிறது. நலவு நற்காரியங்கள் செய்யுங்கள், வஃபாலுல் ஹைர் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நற்பணிகள் செய்யுங்கள், ஜெயம் பெறுவீர்கள். அல் ஹஜ் எழுபத்தி ஏழு வசனம் மோதி. எனவே நான் அன்பான கருணையான பாசமான இந்த தன்மைகள் எப்பொழுதுமே அதை அடைந்து கொள்வதுதான் நம்முடைய மேலெண்ணம், நம்முடைய இலக்கு, நம்முடைய லட்சியம். அதன் மூலம் முயற்சியுள்ள சமூகம் அது மிக உன்னிப்பாக அந்த விடயத்திலே கவனமாக இருக்கும். எப்பொழுதுமே உள்ளத்திலே நல்லுள்ளம் உள்ள உள்ளவர்களாக அது மேன்மை பெறும். எப்பொழுதுமே இறை தொடர்புள்ள ரப்போடு தொடர்புள்ள மக்களாக நேர்மை, பாசம், கருணை, நீதி, வாய்மை, உண்மை, உபகாரம், மிருதுத்தன்மை, தூயதன்மை, அமானிதம் பேணுகின்ற தன்மை, பிறருக்கு உதவு உதவி ஒத்தாசை புரிகின்ற தன்மை, சகோதர வாஞ்சை, இவை அனைத்தையும் கொண்டு அது மேன்மை பெறும், அது ஒளி பெறும், அது இன்னும் இன்னும் உயரும் என்று சொல்லிவிட்டு, பொதுவாக இது அனைத்தும் இது அனைத்துக்கும் மாற்றமான தீய பண்புகள் அவைகளை விட்டும் இது ஒதுங்கி நல்ல நல்ல சங்கையான இஸ்லாமிய பண்புகளை விழுமியங்களை தன்னகத்தை கொண்டு நல்ல நல்ல இயல்பு இயல்புத்தன்மைகளை மனம் கமலும் நறுமணம் வீசும் பண்பாடுகளை உள்ளடக்கி மனிதனுக்கு ஒரு ஒளி விளக்காக இஸ்லாமிய சமூகம் மாறுகின்ற அமைப்பிலே அந்த வாழ்க்கை முறை அமையும். எனவே நிம்மதி, பாதுகாப்பு, பிறருக்கு எந்த விதமான பண்பாட்டு வீழ்ச்சி கிடையாது. அதே போன்று மக்கள் மற்றவருடைய விடயத்திலே முறைகேடு நடப்பது, மா அப அபகீர்த்தி ஏற்படுத்துவது, கௌரவக்குறை நடப்பது, வழிகேட்டிலே அழிந்து நாசமாகுவது, அதே போன்று மூதவித்தனம், துப்பாக்கியம், இப்படியான விடயங்கள் தனிநபரிலோ குடும்பத்திலோ சமூகத்திலோ ஏற்படாது. எனவே இப்படியான விடயங்களை தவிர்த்து நடப்பார்கள். அது குடிமக்களாக இருக்கலாம், ஆட்சியாளராக இருக்கலாம், உலமாக்களாக இருக்கலாம், பொதுமக்களாக இருக்கலாம், பாமர்களாக இருக்கலாம், கல்வித்துறைகளாக இருக்கலாம், அது ஞானம், கல்விசார் துறைகள், அதே போன்று இஸ்லாமிய முரண்பாடுகள் வேற்றுமைகள் இருந்தாலும் அதை ஒழுங்காக ஒழுக்கமாக கையாளுகின்ற பண்பு, வார்த்தைகள் மூலம் மோதிக்கொள்கின்ற அலங்கோலமான அசிங்கமான அநாகரிகமான வார்த்தைகளை பேசிக்கொள்வதை விட்டு தவிர்த்து கொள்வார்கள். நல்ல அழகான வார்த்தை பிரயோகங்களை பாவிக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படும். ஒழுக்கமாக உரையாடல் வைக்கின்ற தன்மைகள் ஏற்படும். கேவலமான தன்மைகளை விட்டு ஒதுங்கி நடப்போம். எனவே இப்படியான விடயங்களை உறவினர்களோடு, அண்டை வீட்டாரோடு, பெற்றோரோடு, பிள்ளைகளோடு என்று எல்லா துறைகளிலுமே நல்ல இயல்புள்ளவர்களாக, நற்சுபாவம் உள்ளவர்களாக, நல்ல பண்பாடு உள்ளவர்களாக மாறுவார்கள். எனவே மனிதன் தன்னுடைய பெற்றோருக்கு உபகாரம் செய்யுமாறு நாங்கள் மனிதனுக்கு உபதேசித்திருக்கிறோம். இஸ்ரா இருபத்தி மூணு வசனம். அதே போன்று நிசா முப்பத்தி ஆறு பக்கத்தில் அண்டை வீட்டார், பக்கத்திலே வாழக்கூடிய, பக்கத்தில் பிரயாணிக்கக்கூடிய, பக்கத்தில் தொழில் அண்டி வாழக்கூடியவர்கள், அதே போன்று பக்கத்திலே வாழக்கூடியவர், பக்கத்திலே சேர்ந்து வாழக்கூடிய, சகவாசம் கொண்டு வாழக்கூடிய அனைவர்களோடும் நல்லுபகாரத்தில் நடந்து கொள்ளுமாறு நாம் கட்டளையிட்டிருக்கிறோம், உபதேசித்திருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அண்டை வீட்டாரை அண்டை வீட்டாருடைய உரிமைகளை பற்றி எனக்கு உபதேசிக்கின்ற பொழுது அண்டை வீட்டாருக்கு அனந்தரம் கொடுக்க வேண்டி, அனந்தர சொத்தில் பங்கு கொடுக்க வேண்டி ஏற்பட்டு விடுமோ என கருதும் அளவு அண்டை வீட்டாருடைய உரிமைகளை பற்றி பேசினார்கள். புகாரி முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் ரிவாயத். சம சக நண்பர்கள், ஒரே இடத்துல பணிபுரியக்கூடியவர்கள், படிக்கக்கூடியவர்கள், ஓதக்கூடியவர்கள், எல்லோருடன் அழகான நடந்து கொள்கின்ற உபகாரத்தோடு நடந்து கொள்கின்ற பண்பு ஏற்படும். எனவே கணவன் மனைவி தன்னுடைய உரிமைகளை கடமைகளை புரிந்தால் அங்கே பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி வாழ்க்கை அழகாக, அலங்காரமாக, சௌந்தரியமாக நடைபெறும், மங்களகரமாக வாழ்வார்கள். எனவே அது கணவன் மனைவியுடைய இல்லற வாழ்க்கைக்கு ஒரு இனிமையாக, சந்தோஷமாக, ஒரு செழிப்பாக அது அமையும். எனவே க மனைவிமாரோடு அழகான முறை நடந்து கொள்ளுங்கள், நட்பண்போடு நடந்து கொள்ளுங்கள். நிசா பத்தொன்பதாவது வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனைவிக்கு சொன்னார்கள், நீங்கள் நல்ல முறையில் யோசித்து ஒழுங்காக கணவரோடு நடந்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? அந்த கணவர் ஒன்று உங்களுக்கு ந சொர்க்கமாக அல்லது நரகமாக இருப்பார். கணவருடைய உரிமைகளை சரியாக பேணினால் உங்களுக்கு சொர்க்கம், கணவருடைய உரிமைகளை குறைபாடு செய்தால் உங்களுக்கு அந்த கணவனுடைய தொடர்பின் மூலம் நரகம்தான் கிடைக்கும். இமாம் அஹ்மத் ரஹிமுல்லா முஸ்னதில் பேசுகிறார்கள். எனவே இப்படியான நிம்மதியான வாழ்க்கை, அழகான குடும்பம் அமைய வேண்டுமா? எதன் மூலம் அமையும்? இப்படியான பண்புகள் மூலம் தான் அமையும். இஸ்லாமிய விழுமியங்கள் மூலம் தான் அமையும். நல்ல அன்பு, பாசம், கருணை, விட்டுக் கொடுப்பு, பிரச்சனை இல்லாத ஒரு குடும்பம், சமூ என்ன வாய் தர்க்கங்கள், பிரச்சனைகள், பிணக்குகள் இல்லாத ஒரு குடும்பம், ஒற்றுமையின்மை நம்மை விட்டு களைய வேண்டுமா? இப்படியான பண்பாடுகளை உள்ளடக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு, மனிதர்களே, நான் உங்களை ஆண் பெண் ஜோடிகளிலிருந்து தாய் தந்தை என்று படைத்திருக்கிறோம். உங்களை பல கிளையார்களாக, பல தரப்பினர்களாக்கி இருக்கிறோம், பல கோத்திரங்களாக்கி இருக்கிறோம். உங்களுக்கு மத்தியிலே அறிமுகமாகிக் கொள்வதற்காக வேண்டி. நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே மிகவும் சங்கையானவர், உங்களிலே மிக தக்வா உள்ளவர், அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடியவர். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து விடயங்களும் அறிந்தவன் என்று முதலாவது ஹுத்துபாவை பரக்கத்துக்கு துவா செய்து இஸ்திக்பார் செய்ய மருத்துவண்டி இஸ்திக்பார் செய்து முடித்துவிட்டு இரண்டாவது ஹுத்துபா ஹம்து ஸலவாத் தக்வாவுடைய விஷயத்துக்கு பின்னால் மூமின்களை பொதுவாக கருத்து வேற்றுமை வருவது என்பது இயல்பு, அது அவசியம். ஆனால் அதை முறையாக கையாள வேண்டும். அது ஒவ்வொருடைய விளக்கத்துக்கு ஏற்றவாறு கருத்து முரண்பாடுகள் வரும், அவருடைய அறிவுக்கு ஏற்றவாறு. என்றாலும் இழிவான ஒரு பண்பாடு என்ன தெரியுமா? இழிநிலை ஏற்படுத்தக்கூடிய பண்பாடு, ஒருவர் இன்னொருவர் நடந்தேறுவது, ஆக்கிரமிப்பது, அவரை பிள்ளையாக காண்பது, அவரை குத்தி பேசுவது, அவர் மீது ஆதிக்கம் செலுத்துவது, இதுதான் இஃப்திலாஃப். கருத்து வேறுபாடு, கருத்து கருத்து பரிமாற்றம், கருத்து முரண்பாடு, ஹிலாஃப் வரக்கூடாது. உள்ளம் வேறுபடுகின்ற அளவு கருத்து வேறுபாடு போவதுதான் நம்முடைய இழிநிலைக்கு காரணமாக அமையும் என்று சொல்லிவிட்டு, நீங்கள் மக்கள் கருத்து வேறுபாடு உள்ளவர்களாகத்தான் இருப்பார்கள், வேற்றுமை உள்ளவர்களாக அல்ல, கருத்து வேறுபாடு உள்ளவர்களாக. ஆனால் ரஹ்மத், ரப்பு யாருக்கு ரஹ்மத் செய்தான் அவர்களை தவிர, எனவே அதற்காகத்தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான், வித்தியாசமாகத்தான் படைத்திருக்கிறான். ஹூத் பதினெட்டு நூற்றி பதினெட்டு நூற்றி பத்தொன்பது வசனங்கள். எனவே இந்த வேற்றுமை, உள்ளம் விரி விரிசலடைவது, உள்ளத்தில் வேற்றுமை ஏற்படுவது, பகை ஏற்படுவது, இது தடுக்கப்பட்ட விடயம். ஈமான்தாரிகளே, தீனிலே இஸ்லாத்திலே நீங்கள் பூர்த்தியாக நுழைந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஷைத்தான்களுடைய அடிச்சுவடிகளை பின்பற்ற வேண்டாம். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்க விரோதி என்று சொல்லி முழு ஹுத்பாவையும் ஸலவாத்துடன் நீண்ட துஆ பிரார்த்தனையோடு அஷேக் அப்துல் ரஹ்மான் சுதைஸ் ஹஃபிலஹுல்லா அவர்கள் முடிவுக்கு கொண்டு வருகிறார்கள். விளம்பர இடைவெளி தொடர்ந்து மதீனா முனவராவுடைய ஹுத்பாவை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம்.